Hi friends, welcome to S R I A S Academy. தமிழுக்கான ரிவிஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம் த்ரூ ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் மூலமாக. ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் டாபிக் வைஸ் வந்து பிரித்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வீடியோஸ்க்கான பிளேலிஸ்ட்டை டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வினா விடை வகைகள். எக்ஸாமில் குறைஞ்சது ரெண்டு கொஷின் கண்டிப்பாக வருது. Maximum four to five questions வரைக்குமே கூட வந்திருக்கு. வினால ஒரு ரெண்டு கேள்விகள், விடையில் ரெண்டு கேள்விகள், அந்த மாதிரிலாம் வந்திருக்கு. ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. குயிக்காக ரிவிஷன் மாதிரி பார்த்து முடிச்சிருவோம். சூப்பராக படிக்கிறோம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வினாவோட வகைகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அறிவினா, அரியா வினா, ஐய வினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. அதுவே விடையோட வகைகள் நேர்விடை, மறைவிடை, சுட்டு விடை, இனமொழி விடை, உருவது கூறல் விடை, உற்றது உரைத்தல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, ஏவல் விடை. இது ஒன்னொன்னத்தை பற்றி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அறிவினா அப்படின்னா தனக்கு அந்த கொஷினுக்கான பதில் தெரியும், தெரிஞ்சிருந்துமே அந்த ஆன்சர் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு தெரியுதா அப்படின்னு கேட்குறது. இப்போது ஒரு டீச்சர் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டை இதுக்கோட அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்குறாங்கன்னா, டீச்சருக்கு அதோட அர்த்தம் தெரியும், தெரிஞ்சிருந்துமே அந்த ஸ்டூடெண்ட்க்கு வந்து அதுக்கு அர்த்தம் புரியுதான்னு கே தெரிஞ்சுக்கிறதுக்காக பண்ணுறதான் இந்த அறிவினா. அரியா வினா அப்படிங்கிறது இதுவே ஒரு ஸ்டூடெண்ட் வந்து டீச்சர்கிட்ட போய் கேட்குறது, இந்த கவிதைக்கு பொருள் என்ன, ஏன்னா அவங்களுக்கு பதில் தெரிஞ்சிருக்காது, அந்த தெரியாத விஷயத்த தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறாங்க. தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினவுவது தான் அரியா வினா. ஐய வினா அப்படிங்கிறது ஐயம் நீங்கி தெளிவு பெறதுக்காக கேட்கப்படுறது. இப்போ இந்த ஒரு விஷயத்த செஞ்சது இவங்களா அவங்களா, மங்கையா மணிமேகலையா அப்படின்னு கேட்கறது. இது வந்து ஐய வினா, ஒரு சந்தேகத்தோட கேட்கறது. நெக்ஸ்ட் கொழல் வினா, ஒரு பொருளை வாங்கிக்கிறதுக்காக கேள்வி கேட்கறது. இப்போ ஒரு லைப்ரரியன்ட்ட போயிட்டு ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா அப்படின்னு கேட்கறது வந்து கொழல் வினா. கொடை வினா அப்படின்னா ஒரு பொருளை இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்காக கேட்கறது. ஓகேவா? இப்போ என்கிட்ட ரெண்டு பாரதிதாசன் புக் இருக்கு, உன்கிட்ட பாரதிதாசன் புக் இருக்கா அப்படின்னு கேட்கறது. ஓகேவா? எதுக்காக கேட்குறோம்? அந்த என்கிட்ட இருக்கிற ரெண்டுல ஒன்று உனக்கு கொடுக்கறதுக்காக கேட்குறோம். ஸோ இதுதான் கொடை வினா. கொழல் வினானா வாங்கிக்கிறதுக்காக, கொடை வினானா கொடுக்கறதுக்காக கேட்கறது. நெக்ஸ்ட் ஏவல் வினா, ஒரு செயலை செய்யுமாறு ஏவுதற் பொருட்டு வினவுது தான் வந்து ஏவல் வினா. இப்போ ஒரு அக்கா தம்பிகிட்ட நீ கடைக்கு போயிட்டு வரியா அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? இது வந்து ஏவல் வினா. ஸோ இதுதான் வினாவோட வகைகள். நெக்ஸ்ட் விடையோட வகைகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சுட்டு விடை. சுட்டு விடைனா சுட்டி கூறும் விடை. இப்போ யாராவது வந்து உங்கள்கிட்ட அட்ரஸ் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் இந்த பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இது வந்து சுட்டு விடை. மறைவிடை, நேர்விடை. நேர்விடை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். அதாவது உடன்பட்டு கூறும் விடை தான் வந்து நேர்விடை. கடைக்கு போவியா அப்படின்னு கேட்டால் போவேன்னு சொல்லி உடன்பட்டு கூறுறது, இது வந்து என்னது? நேர்விடை. அதுவே கடைக்கு போவியான்னு கேட்டால் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி மறுத்து கூறுறது. ஸோ இந்த மாதிரி மறுத்து கூறுறது மறைவிடையில வரும். ஏவல் விடை அப்படின்னா இதை செய்வாயா அப்படின்னு யாராவது கேட்குறப்போ நீயே செய் அப்படின்னு சொல்றது. ஓகேவா? பதிலுக்கு ஏவி கூறுறது. மாட்டேன் என்று மறுப்பது ஏவுதலாக கூறும் விடை, அதுதான் ஏவல் விடை. நெக்ஸ்ட் வினா எதிர் வினாதல் விடை. இப்போ என்னுடன் ஊருக்கு வருவாயா அப்படிங்கிற கேள்விக்கு வராமல் இருப்பேனா அப்படின்னு கேட்கறது தான் வந்து வினா எதிர் வினாதல். ஒரு வினாவுக்கு விடையா இன்னொரு வினாவையே கேட்கறது தான் வினா எதிர் வினாதல் விடை. நெக்ஸ்ட் உற்றது உரைத்தல் விடை. நீ விளையாடவில்லையா அப்படின்னு கேட்குற கேள்விக்கு எனக்கு கால் வலிக்கிறது அப்படின்னு சொல்றது உற்றது உரைத்தல் விடை. அதாவது வினாவுக்கு விடையா ஏற்கனவே நேர்ந்த ஒரு விஷயத்த சொல்றது, கால் வலிக்குதுன்னு சொல்றது, இது உற்றது உரைத்தல். உருவது கூறல் விடை அப்படிங்கிறது நீ விளையாடவில்லையா அப்படிங்கிற கேள்விக்கு கால் வலிக்கும், விளையாண்டா என்ன ஆகும், கால் வலிக்கும், உருவதை உரைப்பது, வரப்போறதை முன்னாடியே சொல்றது. வினாவிற்கு விடையாக இனிமேல் நேர்வதை கூறல் தான் உருவது கூறல் விடை. இனமொழி விடைன்னு இருக்கு. இனமொழி விடைனா உனக்கு கதை எழுத தெரியுமா அப்படின்னு கேட்டா எனக்கு கட்டுரை எழுத தெரியும் அப்படின்னு சொல்றது இனமொழி விடை. வினாவுக்கு விடையா அதற்கு இனமான மற்றொன்றை விடையாக கூறுறது, இதுக்கு பேரு இனமொழி விடை. இவ்வளோதாங்க இதுல கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ ரிப்பீட் ஆன கொஷின்ஸுமே திரும்ப வச்சிருக்கேன், ஏன்னா அந்த கொஷின்ஸோட இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு புரியணும். நம்ம குயிக்காக ரிவைஸ் பண்ணுறோம், வாங்க பார்க்கலாம். வினா வகை கண்டறியணும். கடைக்கு சென்று சிலப்பதிகாரம் புத்தகம் இருக்கிறதா அப்படின்னு கடைக்காரர்கிட்ட கேட்கறது கொழல் வினா. அந்த பொருளை வாங்கிக்கிறதுக்காக, சிலப்பதிகாரம் புத்தகத்தை வாங்கிக்கிறதுக்காக கேட்குறோம், அதனால கொழல் வினா. பாடலை பாடுவது கமலாவா விமலாவா என வினவுவது ஐய வினா. ஐயம் நீங்கி தெளிவு பெறுவதற்காக வினவுவது ஐய வினா. இந்த கவிதையின் பொருள் யாது அப்படின்னு ஆசிரியர்கிட்ட மாணவர் கேட்கிறாரு. ஸோ மாணவருக்கு பொருள் தெரியாது, அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆசிரியர்கிட்ட கேட்கிறாரு. அப்போ இதுக்கு பேரு அரியா வினா. வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயான்னு அக்கா தம்பிகிட்ட கேட்டா ஏவல் வினா, ஒரு செயலை செய்வதற்காக கேட்கப்படும் வினா. பருப்பு உள்ளதா அப்படின்னு ஒரு வணிகர்கிட்ட கேட்டோம்னா கொழல் வினா, ஏன்னா அந்த பருப்பை நம்ம வாங்கிக்கிறதுக்காக கேட்கிறோம். இது செய்வாயா அப்படிங்கிற வினாவுக்கு நீயே செய் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அதுக்கு பேரு ஏவல் விடை. கடைக்கு போவாயா அப்படிங்கிற கேள்விக்கு போமாட்டேன்னு சொன்னா மறுத்து கூறுறது, அதனால மறை விடை. ரிப்பீட் ஆயிருக்கு. இந்த செயலை செய்தது மங்கையா மணிமேகலையானா ஐய வினா. நூலகர்கிட்ட ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்குதான்னு கேட்டா கொழல் வினா. இங்கு நகர பேருந்து நிற்குமா அப்படின்னு ஒரு வழிபோக்கனின் வினாவுக்கு அதோ அங்கே நிற்கும் அப்படின்னு விடை சொல்றது என்ன விடை? சுட்டு விடை.
உனக்கு கதை எழுத தெரியுமான்னு கேட்டால் கட்டுரை எழுத தெரியும்னு சொல்றது இனமொழி விடை. அதற்கு இனமான மற்றொன்றை கூறுவது இனமொழி விடை. இந்த கவிதையின் பொருள் யாது அப்படின்னா ஆசிரியர்கிட்ட மாணவர் கேட்குறாரு. ஸோ அறியாவினா. இந்த அறிவினா அறியாவினால நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ அதை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்க. இது செய்வாயான்னு கேட்டால் நீ ஏ செய்யின்னு சொன்னால் ஏவல் விடை. விளையாடவில்லையான்னு கேட்டால் கால் வலிக்கும்னு சொல்கிறாங்க, அதாவது வரப்போத சொல்கிறாங்க. உருவது கூறல் விடை. நீ பாடவில்லையா அப்படிங்கிற வினாவிற்கு வாய் வலிக்குதுன்னு சொல்கிறாங்க, அதாவது ஏற்கனவே நிகழ்ந்த ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அப்போ உற்றது உரைத்தல் விடை. கால் வலிக்கும் அப்படின்னு சொன்னால் உருவது கூறல். விளையாடலையான்னு கேட்டால் உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறாங்க, அதாவது ஏற்கனவே நிகழ்ந்துருச்சு, அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அப்போ உற்றது உரைத்தல் விடை. எனக்கு எழுதி தருகிறாயான்னு கேட்டால் அப்போ எனக்கு யார் எழுதி தருவார்கள் அந்த மாதிரி கேட்கறதுக்கு பேர் என்னன்னா வினா எதிர் வினாதல் விடை. உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், அந்த கேள்விக்கு பதிலாக நீ வந்து ஒரு வினாவையே விடையாக கொடுக்குற, அப்போ வினா எதிர் வினாதல் விடை. அட்ரஸ் சொல்றது சுட்டு விடை. கடைக்கு போயிட்டு வரியான்னு ஒரு செயலை செய்யும் பொருட்டு கேட்குறாங்க, ஸோ ஏவல் வினா. கடைக்கு போவாயான்னு கேட்டால் போவேன் அப்படின்னு சொல்லிட்டா நேரான பதிலை சொல்லிட்டாங்க, ஸோ நேர் விடை. கடைக்கு போவாயான்னு கேட்டால் போக மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அதாவது மறுத்து கூறுறாங்க, அப்போது அது மறைவிடை. கதை எழுத தெரியுமான்னு கேட்டால் கட்டுரை எழுத தெரியும்னு சொன்னால் இனமொழி விடை. அட்ரஸ் சொல்கிறாங்க, சுட்டு விடை. ஊருக்கு போவாயான்னு கேட்டால் போக மாட்டேன்னு சொல்கிறாங்க, மறைவிடை. கடை தெரு எங்குள்ளது அப்படின்னு கேட்டால் இடப்பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, அட்ரஸ் சொல்கிறாங்க, சுட்டு விடை. மாணாக்கர்களே உங்களுக்கு சீருடை இல்லையோ அப்படின்னு கேட்குறாங்க. இது என்ன வினால வருது அப்படின்னா கொடை வினால வருது. அவங்களுக்கு யூனிஃபார்ம் வாங்கி தர பொருட்டு கேட்டிருக்காங்க. கடைக்கு போவாயானா போவேன், நேர்விடை. ஆட தெரியுமான்னு கேட்டால் பாட தெரியும்னு சொல்றதுக்கு பதில் இனமொழி விடை. நீ நடனம் ஆடவில்லையான்னு கேட்டால் கால் வலிக்கும்னு சொல்கிறாங்க, வலிக்கும் ஃபியூச்சர் ஓகேவா, நடனம் ஆடினா எனக்கு கால் வலிக்கும், அப்போ உருவது கூறல் விடை. அட்ரஸ் சொன்னால் சுட்டு விடை. இனமான ஒன்றை கதை எழுத தெரியுமானா கட்டுரை எழுத தெரியும்னு சொன்னால் இனமொழி விடை. ஸ்கூலுக்கு போறியான்னு கேட்டால் போவேன்னு சொன்னால் நேர்விடை. சரியான இணையை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. வினா எதிர் வினாதல் விடை. என்னுடன் ஊருக்கு வருவாயா அப்படின்னு கேட்டால் வராமல் இருப்பேனா அப்படின்னு கேட்கறது. உற்றது உரைத்தல் விடை. விளையாடலையான்னு கேட்டால் எனக்கு கால் வலிக்கிறது அப்படின்னு சொல்றது உற்றது உரைத்தல். உருவது கூறல்னா கால் வலிக்கும்னு சொல்றது உருவது கூறல். இனமொழி விடைங்கிறது என்னுடன் ஊருக்கு வருவாயா அப்படிங்கிறதுக்கு இது கிடையாது. இனமொழி விடைனா ஒன்றுக்கு இனமான மற்றொன்றை சொல்றது. இப்போ ஒரு கவிதை எழுத தெரியுமானா கட்டுரை எழுத தெரியும்னு சொல்றது.
இந்த வேலையை செய்வாயான்னு கேட்டால் நீயே செய் அப்படின்னு சொன்னால் ஏவல் விடை. அட்ரஸ் சொன்னால் சுட்டு விடை. ஸோ இதே தான் உங்களுக்கு ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்காங்க. ஒரு தடவை நல்லா பார்த்துக்கங்க. இந்த கொஷின் பாருங்கள். சுட்டி கூறுவது சுட்டு விடை, மறுத்து கூறுவது மறைவிடை, இனமாக கூறுவது இனமொழி விடை, உடன்பட்டு கூறுவது நேர்விடை. எவ்வளோ கொஷின்ஸ் எடுத்திருக்கோம் பாருங்கள். என்னென்ன ஃபார்மெட்லாம் கொஷின் கேட்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் மட்டும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஜஸ்ட் ஒரு தடவை கோத்ரூ பண்ணுங்கள். ஏற்கனவே நேர்ந்ததை கூறும் விடை, டைரெக்டாக கொஷினாகவே கேட்டிருக்காங்க பாருங்கள். ஏற்கனவே நேர்ந்ததை கூறும் விடை. விளையாடலையான்னு கேட்டால் எனக்கு கால் வலிக்கிறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இது வந்து உற்றது உரைத்தல் விடை தான் ஆன்சர். பொருந்தாத இணையை கண்டுபிடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மறைவிடைனா மறுத்து கூறுறது, உருவது கூறல்னா இனிமேல் நேர போகிறத சொல்கிறது, ஏவல் விடை அப்படின்னா மாட்டேங்கிறத ஏவுதலாக சொல்கிறது, சுட்டு விடைனா உடன்பட்டு கூறும் விடைன்னு இருக்கு, அது தப்பு. உடன்பட்டு கூறும் விடை என்னது? நேர் விடை தான். ஸோ சுட்டு விடைங்கிறது சுட்டி காட்டி சொல்றது. வினாவிற்கு விடையாக மற்றொரு வினாவை கேட்பது எவ்வகை விடை? வினா எதிர் வினாதல் விடை. இந்த கொஷின் பாருங்க. நேர் விடை என்பது ஆடுவேன், ஆடுறியா அப்படின்னு கேட்டோம்னா ஆடுறேன் அப்படின்னு சொல்றது. அடுத்தது உற்றது உரைத்தல் விடைங்கிறதுக்கு கால் வலிக்கும்னு கொடுத்துருக்காங்க, அது தப்பு. கால் வலிக்கிறதுன்னு சொல்லணும், ஓகேவா? ஏவல் விடைனா நீயே செய்ன்னு சொல்றது. சுட்டு விடையில தலை வலிக்கிறதுன்னு இருக்கு, இதுவும் தப்பு. ஸோ ஒன்று மூணு தான் இந்த கொஷனுக்கான ஆன்சர். இது நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுற ஏரியா, இதில் மார்க்கை மிஸ் பண்ணிடக்கூடாது. அண்ட் இந்த கொஷின் பாருங்கள், ஒவ்வொரு விடையும் கொடுத்துட்டாங்க, எக்ஸாம்பிள் கொடுத்துட்டாங்க. சரியான இணையை தேர்ந்தெடு இந்த ஃபார்மெட்டில் கேட்குறாங்க. ஸோ கடைக்கு போவாயா அப்படின்னு கேட்டால் போவேன்னு உடன்பட்டு சொல்கிறது நேர் விடை. வினா விடை வகைகள் பார்த்துருக்கோம். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Happy learning.